எனக்கென பிறந்த காதலே, என் மனதில் நிலைத்த நினைவலையே. எனக்கென பிறந்த காதலே, என் மனதில் நிலைத்த நினைவலையே. இதயத்தில் உன்னை சுமந்தேனே, இதயத்தில் உன்னை சுமந்தேனே, ரெக்கை முளைத்து பறந்தேனே, ரெக்கை முளைத்து பறந்தேனே. எனக்கென பிறந்த காதலே, என் மனதில் நிலைத்த நினைவலையே. யாரும் இல்லா உலகத்துக்கு ஜோடி சேர்ந்து போவோமா? யாரும் இல்லா உலகத்துக்கு ஜோடி சேர்ந்து போவோமா? உயிரில் கலந்த உறவானாய், உயிரில் கலந்த உறவானாய், ஊர் கோலம் போவோமா? உயிரில் கலந்த உறவானாய், ஊர் கோலம் போவோமா? கஞ்சாடை காட்டி போவாயோ, கஞ்சாடை காட்டி போவாயோ, ஒரு பொய்யாவது சொல்வாயோ, ஒரு பொய்யாவது சொல்வாயோ, ஒரு பொய்யாவது சொல்வாயோ. எனக்கென பிறந்த காதலே, என் மனதில் நிலைத்த நினைவலையே, என் மனதில் நிலைத்த நினைவலையே.